Hollywood வரலாற்றில் தனக்கென ஒரு பாதையை உருவாக்கிய நடிகர்கள் சிலரே. அவர்களில் ஒருவர் Johnny Depp. ஒரே மாதிரி கதாபாத்திரங்களை தவிர்த்து ஒவ்வொரு கதாபாத்திரத்திலும் தன்னை முழுமையாக மாற்றிக்கொண்ட ஒரு நடிகன். இந்த ஆவணப்படம் Johnny Depp என்ற கலைஞனின் வாழ்க்கை பயணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்காவின் கென்டக்கி மாநிலத்தில் பிறந்தார் Johnny Depp. அவரின் குழந்தை பருவம் எளிதானதாக இல்லை. குடும்ப சிக்கல்கள், அடிக்கடி இடம் மாற்றங்கள், மனதில் பதிந்த தனிமை, இவை அனைத்தும் அவரை உள்ளுக்குள் கலைஞனாக மாற்றின. நடிகனாக மாறுவதற்கு முன் Johnny Depp கனவு கண்டது ஒரு இசைக்கலைஞனாக. கிட்டார், ராக இசை, மேடையில் பாட வேண்டும் என்ற ஆசை. வாழ்க்கை அவரை வேறு திசைக்கு இட்டுச் சென்றாலும் இசை அவரை ஒருபோதும் விட்டு விலகவில்லை. தற்செயலாக வந்த ஒரு வாய்ப்பு Johnny Depp-ஐ நடிப்பு உலகத்திற்குள் அழைத்தது. ஆடிஷன்கள், தோல்விகள், நம்பிக்கை, இவை அனைத்திற்கிடையில் ஒரு சிறிய வாய்ப்பு அவரின் வாழ்க்கையை மாற்றியது. Twenty one Jump Street Johnny Depp-ஐ ஒரே இரவில் பிரபலமாக மாற்றியது. ஆனால் ஸ்டாராக இருப்பதை விட நடிகனாக இருக்கவே அவர் விரும்பினார். அதனால்தான் அடுத்தடுத்த முடிவுகள் அதிர்ச்சியாக இருந்தன. பிரபலத்தை தொடர்ந்து ஓடாமல் வித்தியாசமான கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்தார் Johnny Depp. விசித்திரம், மனநிலை சிக்கல்கள், அசாதாரண மனிதர்கள், இவையே அவரின் அடையாளமாக மாறின. Edward Scissorhands ஒரு கதாபாத்திரம் மட்டுமல்ல, ஒரு உணர்வு. பேச முடியாதவன், உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாதவன், ஆனால் அன்பை ஆழமாக உணரும் மனிதன். இந்த படம் Johnny Depp ஒரு சாதாரண நடிகன் அல்ல என்பதை உலகிற்கு நிரூபித்தது. பின்னர் வந்தது கேப்டன் ஜாக் ஸ்பாரோ, ஒரு கடற்கொள்ளைக்காரன், ஆனால் உலகம் பார்த்திராத வகையில். நடையிலே ஒரு இசை, பார்வையில் ஒரு கலகம். இந்த கதாபாத்திரம் Johnny Depp-ஐ உலக நட்சத்திரமாக மாற்றியது. ரெட் கார்பெட், ஃபிளாஷ் லைட்டுகள், உலகளாவிய புகழ். ஆனால் இந்த வெளிச்சத்தின் பின்னால் அமைதியான போராட்டங்களும் இருந்தன. புகழ் உயர்ந்த அளவுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை சிக்கலாகியது. உறவுகள், மன அழுத்தம், தவறான முடிவுகள். Johnny Depp மனிதன் என்பதை இங்கே உலகம் உணர்ந்தது. சட்ட போராட்டங்கள், மீடியா விசாரணைகள், ஒரு நடிகனின் வாழ்க்கை நீதிமன்ற மேடையில். அமைதியாக, உறுதியுடன் Johnny Depp தன்னை நிரூபிக்க போராடினார். நடிப்பு மட்டுமல்ல, இசை, கலை, மேடைகள். தன்னை மீண்டும் ஒரு கலைஞனாக உருவாக்கிக் கொண்டார் Johnny Depp. விமர்சனங்களுக்கிடையில் அவரை ஒருபோதும் கைவிடாதது ரசிகர்கள். அன்பு, ஆதரவு, நம்பிக்கை, இதுவே அவரின் உண்மையான பலம். Johnny Depp ஒரு நடிகன் மட்டுமல்ல, அவர் ஒரு கலாச்சாரம், ஒரு பாதை, ஒரு தைரியம். Hollywood-இல் வித்தியாசமாக இருப்பதும் ஒரு வெற்றிதான் என்பதை நிரூபித்தவர். ஒளியும் இருளும் ஒரே மனிதனில் கலந்த பயணம் Johnny Depp. ஒரு கலைஞன், ஒரு புராணம்.